Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, வல்லவர் என்பதை நிரூபிக்கும் தேவன். ஆதார வசனம் எபேசியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம். நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவர். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாங்கள் நம்முடைய தகப்பன் கொடுக்க வல்லவர் மட்டுமல்ல, செய்யவும் வல்லவர். பிசாசு போட்ட காரியங்களை நிவர்த்தி செய்து திருப்பவும் வல்லவர், மாற்றவும் வல்லவர். நம்முடைய உள்ளான மனிதனை மாற்றவும் வல்லவர். அவர் ஒருவர் மட்டும்தான் மாற்ற முடியும். மனிதன் செய்ய முடியாத செய்து தான் எப்படிப்பட்டவர் என்பதை காட்டுகிறார். எதற்காக? நாம் அதை பார்த்து தைரியம் கொள்ள, விசுவாசத்தில் இன்னும் உறுதி பெற இது ஏதுவாக இருக்கிறது. யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரத்தை வாசிக்கும் போது, ஓ, என் தகப்பன் செங்கடலையே பிளந்து பாதை அமைத்து கொடுத்திருக்கிறார் என்றால் எனக்கும் வழியாய் வழியே இல்லாத இடத்தில் வழி உண்டாக்கி தருவார் என்ற திட்டம் திடம் நமக்கு வருகிறது. சாட்சிகள் இன்பமானவைகள், ஆசீர்வாதமானவைகள். கேளுங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்றார். மார்க்கு பத்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனில் தன்னால் அழைக்கப்பட்ட ஒரு குருடனை பார்த்து, நான் என்ன செய்ய வேண்டும் என்றார். அவன் உடனே பார்வை அடைய வேண்டும் என்றான். எப்படி இவனால் இப்படி கேட்க முடிந்தது? அவன் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறான். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து வைத்திருக்கிறான். ஆம், விசுவாசம் கேட்பதினால் வருகிறது. இயேசு உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றால் உடனே பார்வையடைந்தான். மத்தேயு எட்டு இரண்டில் குஷ்டரோகி ஒருவன், ஆண்டவரே, உனக்கு உங்களை உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். இவன் அறிந்து வைத்திருந்தான். எதை? அவரால் எல்லாம் ஆகும், அவரால் எல்லாம் கூடும். ஆனால் சித்தம், அதாவது அவர் விருப்பம், திட்டம் இருக்க வேண்டும் என்பதை. இந்த அறிவு நமக்கு வேண்டும். அவரை அறிகிற அறிவே அறிவு என்கிறது வேதம். விசுவாசத்தோடு கேட்டால் கொடுப்பார் என்று அறிந்திருக்கிறோம். கேட்கிறார்கள், பெற்றுக்கொண்டார்கள். யாரெல்லாம் கேட்டார்களோ பெற்றுக்கொண்டார்கள். ஆம், கொடுக்க வல்லவர், இவர் செய்ய வல்லவர். இருப்பது உபயோகமற்றது, பாழாய் போனது, இவைகளை செயல்பாட்டிற்கு கொண்டு வர வல்லமை உடையவர். இல்லாத ஒன்றையே உருவாக்கி கொடுப்பவரும் அவரே. ரோமர் நான்கு பதினேழு. ஆம், இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற தேவன். ஆபிரகாமுக்கு முதிர் வயது, சாராளுக்கு கற்பம் செத்துவிட்டது. ஆனாலும் ஆண்டவர் வாக்கு கொடுத்தார், ஒரு மகன் பிறப்பான், அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடு என்றார். ஆபிரகாம் முதலில் நினைக்கவும் இல்லை, வேண்டிக் கொள்ளவும் இல்லை. இப்போது வார்த்தை கிடைத்தது, கப் என்று பிடித்து கொண்டான். ரோமர் நான்காம் அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபத்தி ரெண்டு வரை வாசித்து பாருங்கள். இந்த ஞானம், அறிவு நமக்கு வேண்டும். நமக்கு தகுதி இல்லை, சூழ்நிலையும் படு மோசம். இதன் மத்தியில் கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுப்பார் என்றால், ஒரு நிகழ்ச்சியை சுட்டி காட்டி வேதத்தில் தான் இப்படி செய்வேன் என்று ஆவியானவர் உணர்த்தி இருப்பார் என்றால், அதனோடு உங்களை இணைத்து கொள்ளுங்கள். வெளியே யாரிடம் சொல்லாதீர்கள். லாஜிக் பேசி உங்கள் விசுவாசத்தில் ஓட்டை போட்டு விடுவார்கள். ஒரு அற்புதம் அதிசயம் செய்வதற்கு முன் நம்மை கர்த்தர் அமைதி காக்க சொல்கிறார். நாம் அமைதியாகும் வரை அது நடப்பதில்லை. இது புரிந்து கொள்ளுங்கள். ஏன் நடப்பதில்லை என்றால் நீங்கள் இன்னும் அமைதியாகவில்லை. தன்னை மட்டும் பார்க்க சொல்கிறார். ஏன்? உலகத்தை பார்த்தால் மொத்தமும் கெட்டுவிடும். யோசுவா ஆறாம் அதிகாரத்தில் எரிகோ கோட்டையை இடிந்து தரைமட்டமாகுவதற்கு முன் மக்களை அமைதியாக ஒரு வார்த்தையும் பேசாமல் அந்த கோட்டையை சுற்றி வரத்தான் சொன்னார். அவர் செய்ய வல்லவர், கொடுக்க வல்லவர், எதிரியை ஒருவர் விடாமல் அழிக்க வல்லவர். நம்முடைய எல்லையிலேயே இல்லாமல் துரத்தி விடுவார். அந்த எதிரிகள் துரத்துவார் இல்லாமல் ஓடிப்போவார்கள். யாரும் துரத்த வேண்டாம், அவர்களுக்குள்ளே ஒரு பயம் உண்டாக்க செய்வார், ஓடிவிடுவார்கள். இருப்பினும் இவைகளை செய்ய விடாமல் தடுக்க ஒன்று உண்டு. அது நம்முடைய அவிசுவாசம், முறுமுறுப்பு, எண்ணத்திலேயே எதிர்ப்பது, சிந்தையிலேயே நாம் எதிர்க்கிறோம். மத்தேயு பதிமூணு ஐம்பத்தி எட்டு, அவருடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை. எங்கே? இயேசுவின் சொந்த ஊரிலே. ஏன் செய்யவில்லை? இவன் தச்சன் மகன்தானே, இவர்கள் குடும்பம் நமக்கு தெரியுமே, இவங்க சகோதரர்கள் நம்மிடத்தில் இருக்கிறார்களே, இவன் தாய் மரியாள் தானே என்று ஒரு அலட்சிய போக்கு. இதுவே தடை. நீங்கள் கேட்டதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் உங்களுக்கு செய்ய வல்லவர் என்பதில் நீங்கள் தீர்ம தீர்க்கமான விசுவாசம் வேண்டும். அடுத்து அவருடைய நேரத்தில் அவரது பாடிகள் செய்து முடிப்பார், நிச்சயம் செய்து முடிப்பார். சங்கீதம் நூற்றி முப்பத்தெட்டு எட்டு. இந்த திண்ணக்கம் உங்களுக்கு வேண்டும். அதுவரை அவரது கிருபைக்கு காத்திருக்க வேண்டும். புலம்பல் மூணு இருபத்தஞ்சு. அடுத்து ஆவியான உணர்த்துதலை இனங்கண்டு அப்படியே கீழ்ப்படிய வேண்டும். எதிர்மறையான சிந்தனை, பேச்சு, இதை தொடர்ந்து செயல்களை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். இது எப்படி நடக்கும்? எனக்கெல்லாம் நடக்காது. எவ்வளவு காலம்தான் காத்திருப்பது? நானெல்லாம் அவ்வளவு பக்திமான் இல்லை. இது போன்ற பேச்சுக்கள், உணர்வுகள் இருக்கக்கூடாது. இது போன்ற காரியங்கள் உங்களது எல்லையிலேயே இருக்கக்கூடாது. ஒன்று நாளாகமம் நான்காம் அதிகார பத்தாவது வசனத்தில் யாபேசின் ஜெபத்தை பாருங்கள். என் அம்மா என்னை துக்கத்தோடு பெற்றதால் இப்படி பெயர் வைத்துள்ளார்கள். துக்க மகன் என்று வைத்துக் கொள்ளுங்களே. புலம்பினானா, என்னை இப்படி துக்க மகன் சொல்லிட்டாங்களே, எல்லாரும் என்னை ஒதுக்கிட்டாங்களே. இல்லையே, நான்கு காரியங்களை தேவனிடத்தில் கேட்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார் என்றுதான் வேதம் சொல்கிறது. அவன் தன் சகோதரருக்குள்ளே கணம் பெற்றவனாயிருந்தான். யோசித்து பாருங்கள். துக்க மகன் என்று பெயர் பெற்று இவனை பார்த்த போல இவனாலதான், இவன் பிறந்ததுக்கு அப்புறம்தான் இப்படி வந்தவனை அவன் தன் எப்படி சுதாரித்து கொண்டு ஆசீர்வாதம் பெற்று எல்லா சகோதரருக்குள்ளே கணம் பெற்றவனாயிருந்தான். அதுதான் செய்ய வல்லவர். அதற்கு நம்முடைய மூளை ஒத்துழைக்க வேண்டும். நம்முடைய மூளை எப்பொழுதுமே எதிர்மறையில் தான் போய்கொண்டிருக்கும். நான் நம்மை தீர் தகுதிப்படுத்தி கொண்டு பின் கேட்கலாம் என்று நினைத்தால் அது ஒரு நாள் நடக்காது.
நான் இயேசுவின் பிள்ளை, நான் கிருபையை சார்ந்திருக்கிறேன், அவரையே சார்ந்திருக்கிறேன். கேள் தருவேன் என்றார், கேட்பேன் பெற்றுக்கொள்வேன் என்ற நிலையிலேயே இருங்கள். முற்றிலும் உங்களை அவரிடம் அர்ப்பணித்து விடுங்கள். மோசே, தாவீது இவர்கள் கேட்டார்கள், அதாவது ஜெபம் பெற்றுக்கொண்டார்கள். மீண்டும் மீண்டும் கேட்டார்கள், கேட்டார்கள், பெற்றுக்கொண்டே இருந்தார்கள். உங்களுக்கும் அப்படியே உயர்வானதை மகிமையானதை கேளுங்கள் என்று உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். சாலமோன் ஞானம் கேட்டான், கேட்டதையும் கேளாதையும் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டான். அப்படி நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். நீர் அற்பமாய் சொற்பமாய் கொடுப்பவர் அல்ல, தகுதி வார்த்து கொடுக்கிறவரும் அல்ல, ஜெபத்தை நிராகரி நிராகரிக்கிறவரும் அல்ல. நீர் நல்லவர், நல்லவராகவே இருப்பவர். உமது இரக்கம், நீர் எங்கள் மேல் வைத்த பிரியம் எங்களுக்கு சகலத்தையும் செய்து முடிக்கும் மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.